பதியடியோ மூவிரண்டு வீடதினே கோலப்பதியடியோ குதர்க்கந்தெருநடுவே சாலப்பதிதனிலே தணலாய் வளர்த்த கம்பம் மேலப்பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனோ. என் சான் உடம்படியோ ஏழிரண்டு வாயிலடி பஞ்சாயக்காரரைவர் பட்டணமும் தான் இரண்டு அஞ்சாமல் பேசுகிறாய் ஆக்கினைக்கு தான் பயந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நிலை கடந்து வாடுரண்டி. முத்துமுகப்படியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையில் மேலிருத்தி அத்தை அடக்கி நிலை ஆருமில்லா வேளையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ. சம்பாரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி உலக்குலக்கு நெய் வார்த்து முத்துப்போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தேனமிர்தம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனோ. பைம்பொற் சிலம்பணிந்து பாடகக்கால் மேல் தூக்கி செம்பொற்களையுடுத்தி சேல்விழிக்கு மையெழுதி அம்பொற்பணி பூண்டு அருகோண வீதியிலே கம்பத்தின் மேலிருந்தே என் கண்ணம்மா கண்குளிர பாரேனோ. எட்டா புரவியடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறித்து கட்ட கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ. கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்து கூடுதில்லை நில்லென்று சொல்லியல்லோ நிலை நிறுத்த வல்லார்க்கு கொல்லென்று வந்தனவன் என் கண்ணம்மா குடியோடி போகானோ.
ஊற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றிப் பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதில்லை. மாற்றிப் பிறக்க மருந்தெனக்கு கிட்டுமென்றால் ஊற்றை சடலம் விட்டே என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ. வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவெனக்கு வந்ததடி. தாழை பழத்தை விட்டு சாகாமல் சாகவல்லோ வாழை பழம் தின்றால் என் கண்ணம்மா வாழ்வெனக்கு வாராதோ. பையூரிலே பிறந்து பாலூரிலே இருந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாலாய் முடியாவோ. மாமன் மகளடியோ மச்சினியோ நானறியேன் காமன் கணை எனக்கு கனலாக வேகுதடி. மாமன் மகளாகி மச்சினியும் நீ ஆனால் காமன் கணைகளெல்லாம் என் கண்ணம்மா கண் விழிக்க வேகாவோ. அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திரத்தேரேறி அல்லோ மான்வேட்டையாடுதற்கு சந்திரரும் சூரியரும் தான் போர்ந்த காவகத்தே வந்து விளையாடி அல்லோ என் கண்ணம்மா மனம் மகிழ்ந்து பார்ப்பதென்றோ. காட்டானை மேலேறி கடை தெருவே போகையிலே நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்ப்பதன்றோ. நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண் குளிர காண்பேனோ. உச்சிக்கு கீழடியோ ஊசிமுனை வாயிலுக்குள் மச்சிக்கு மேலேறி வானுரிதம் தான் எடுத்து கச்சை வடம் புரிய காயலூர் பாதையிலே வச்சி மறந்தல்லோ என் கண்ணம்மா வகை மோசம் மானேண்டி.
மூக்கால் அரும்பெடுத்து மூவிரண்டாய்த் தான் தூக்கி நாக்கால் வளைபரப்பி நாற்சதுர வீடு கட்டி நாக்கால் வளைபரப்பி நாற்சதுர வீட்டுனுள்ளே மூக்காலை காணாமல் என் கண்ணம்மா முழுதும் தவிக்கிறண்டி. காம மலர் தூவ கருத்தெனக்கு வந்ததடி பாம வழி தொலைக்க பாசவழி கிட்டுதில்லை. பாம வழி தொலைக்க பாசவழி நிற்குமென்றால் காம மலர் மூன்றும் என் கண்ணம்மா கண்ணெதிரே நில்லாதோ. தங்காயம் தோன்றாமல் சாணகலக் கொல்லை கட்டி வெங்காய நாற்று விட்டு வெகு நாளாய் காத்திருந்தேன். வெங்காயம் தின்னாமல் மேல் தோலை தின்றளவோ தங்காயம் தோணாமல் என் கண்ணம்மா சாகிரண்டி சாகாமல். பட்டற்ற நீரதிலே பாசி படர்ந்தது போல் உற்றுற்று பார்த்தாலும் உன் மயக்கம் தீரவில்லை. உற்றுற்று பார்த்தாலும் உன் மயக்கம் தீர்ந்த கால் பற்றற்ற நீராகும் என் கண்ணம்மா பாசியது வேறாமோ. கற்றாரும் மற்றாரும் தொன்னூற்றோர் ஆதரிலே உற்றாரும் பெற்றாரும் ஒன்றென்றே யானிருந்தேன். உற்றாரும் பெற்றாரும் ஊரை விட்டு போகையிலே சுற்றாரும் இல்லாமல் என் கண்ணம்மா துணையிலிருந்து நிற்கிறதென்ன. கண்ணுக்கு மூக்கடியோ காதோரமத்தியத்தில் உன்னாக்கு மேலேறி உன் புதுமை மெத்த உண்டு. உன்னாக்கு மேலேறி உன் புதுமை கண்டவர்க்கும் கண்ணுக்கு மூக்கடியோ என் கண்ணம்மா காரணங்கள் மெத்த உண்டே. சாயச்சரக்கெடுத்தே சாதிலிங்கம் தான் சேர்த்து மாயப்பொடி கலந்து வாளுழுவை நெய்யூற்றி பொட்டென்று பொட்டுமிட்டாள் புருவத்திடை நடுவே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வேடம் ஆனேண்டி.
பாதாள மூலியடி பாடாணம் தான் சேர்த்து வேதாளம் கூட்டி அல்லோ வெண்சாரை நெய்யூற்றி செந்தூரமையடியோ ஜெகமெல்லாம் தான் மிரட்டி தந்த மருந்தாலே என் கண்ணம்மா தணலாக வேகுரண்டி. கள்ளர் பயம் எனக்கு கால் தூக்க ஒட்டாமல் பிள்ளை அழுது நின்றால் பெற்றவர்க்கு பாரமடி. பிள்ளை அழுவாமல் பெற்ற மனம் நோகாமல் கள்ளர் பயம் எனக்கே என் கண்ணம்மா கடுகளவு காணாதோ. பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்கள் ராஜாக்கள் விட்டு பிரியாமல் வீரியங்கள் தான் பேசி விட்டு பிரிந்தவரே வேறுபடும் காலம் பட்டணமும் தான் பறிவோய் என் கண்ணம்மா படை மன்னர் மாண்டதென்ன. ஆகா புலையனடி அஞ்ஞானம் தான் பேசி சாகா தலையறியேன் தன்னறிவு தானறியேன் வேகாத காலறியேன் விதி மோசமானேனடி நோகாமல் நொந்தல்லோ என் கண்ணம்மா நொடியில் மெழுகானேண்டி. தாயை சதமென்றே தந்தையரை ஒப்பென்றே மாயக்களவி வந்து மதிமயங்கி மன்னேனடி. மாயக்களவி விட்டு மதிமயக்கம் தீர்ந்த கால் தாயும் சதமாமோ என் கண்ணம்மா தந்தையுறும் ஒப்பாமோ. அஞ்சாத கள்ளனடி ஆறுமற்ற பாவியடி நெஞ்சார பொய் சொல்லும் நேயமிலா நிட்டூரன் கஞ்சா வெடியனடி கை சேதமாகும் முன்னே அஞ்சாதே என்று சொல்லி என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ. உன்னை மறந்தல்லோ உளுத்த மரமானேன் தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லையடி. தன்னை மறக்காமல் மற்றாரும் உண்டென்றால் உன்னை மறக்காமல் என் கண்ணம்மா ஒத்திருந்து வாழ்வேனோ.
காயப்பதிதனிலே கந்த மூலம் வாங்கி மாயப்பணி பூண்டு வாழும் சரக்கெடுத்தே ஆயத்துறைதனிலே ஆராய்ந்து பார்க்கும் முன்னே மாயச் சுருளோலை என் கண்ணம்மா மடிமேல் விழுந்ததென்ன? சித்திரத்தை குத்தி அல்லோ சிலையை எழுதி வைத்து உத்திரத்தை காட்டாமல் ஊரம்ப நான் அறியேன். உத்திரத்தை காட்டியல்லோ ஊரம்பனானால் சித்திரமும் வேறாமோ என் கண்ணம்மா சிலையும் குலையாதோ. புல்லரிடத்தில் போய் பொருள் தனக்கு கையேந்தி பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கிறண்டி பல்லை மிக காட்டாமல் பறக்க விழிக்காமல் புல்லரிடம் போகாமல் என் கண்ணம்மா பொருள் எனக்கு தாராயோ. வெட்டுண்ட சக்கரத்தால் வேனதனமளித்து குட்டுண்டு நின்றேனடி கோடிமனு முன்னாலே. குட்டுண்டு நில்லாமல் கோடிமனு முன்னாக வெட்டுண்டு பிணி நீக்கி என் கண்ணம்மா விழித்து வெளி காட்டாயோ.